ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் விஜய் ஜெனிஷா அகஸ்டின். ஆதிக் ரவிச்சந்திரன் டிரெக்ஷன்ல அஜித் குமார் நடிப்புல நேற்றைக்கு குட் பேட் அக்லி படத்தோட டீசர் வந்து வெளியாகி இருந்தது. நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அதாவது ஆதிக் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அஜித் சாரோட ஒரு உண்மையான ஃபேன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒட்டு மொத்தமாக நான் தான் அந்த ஒரிஜினல் ஃபேன் பாய் அப்படின்ற அளவுக்கு ஒரு ஃபயர் பண்ணி விட்டு போயிட்டாரோ என்னமோ தெரியல. அதே போல அஜித் நடிச்சிருக்கக்கூடிய இந்த தீனா, வில்லா, வேதாளம், அமர்க்களம், அட்டகாசம் இந்த மாதிரியான திரைப்படங்களோட ஒரு மிக்சட் ரைஸ் அப்படின்னே நம்ம இந்த டீசரை பார்க்கலாம். இந்த ஒரு டீசர்ல முக்கியமாக அஜித் அவர்கள் ஒரு கேங்ஸ்டர் ரோல்ல நடிக்க போறாருப்பா அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து தெள்ள தெளிவாக தெரிஞ்சிட்டு இருக்கு. ஸோ இந்த டீசரோட டியூரேஷன் எவ்வளவு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா 1 நிமிஷம் 32 நொடிகள் அப்படின்ற சம்திங்ல வந்துருக்கும். ஸோ இந்த டீசர் முழுக்க வந்துட்டு ஃபர்ஸ்ட் அஜித் அவர்கள் அந்த தொடங்கக்கூடிய அந்த டயலாக்ஸாக இருக்கட்டும், அந்த டேட்டூல தொடங்கி லாஸ்ட் முடிக்கிற வரைக்கும் ஃபயர் தான் அப்படின்னு சொல்லலாம். இதுல ஒரு முக்கியமான டயலாக்ஸ்லாம் வந்து பேசியிருப்பாரு. அதுல வந்துட்டு நம்ம எவ்வளவுதான் வந்து குட்டாக இருந்தாலும் இந்த உலகம் நம்மளை வந்துட்டு பேடாக மாத்திருது அப்படின்னும், அதுக்கப்புறமாக வாழ்க்கையில என்னென்னலாம் பண்ணக்கூடாதோ அதெல்லாமே வந்து சில சமயம் பண்ணணும் பேபி அப்படின்ற ஒரு பஞ்ச் டயலாக் வந்து அஜித் அவர்கள் பேசியிருப்பாரு. ஸோ இந்த டயலாக்ஸ் எல்லாமே வந்துட்டு அனல் பறக்க இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். விடாமுயற்சி படத்தை நம்ம கம்பேர் பண்ணும் பொழுது அதுல நம்ம வந்துட்டு ஒரு அஜித்தை வந்துட்டு ஒரு மாஸ் ஹீரோவா பார்த்துருக்க முடியாது, ஒரு நார்மலைஸ்டான ஒரு ஹீரோவா பார்த்துட்டு, அதாவது அந்த விஷுவல்ல நம்ம பார்த்துட்டு இந்த ஒரு குட் பேட் அக்லியில வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோவாகவே நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம விடாமுயற்சி படத்தை பார்த்தா பலர் வந்துட்டு நாங்க எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ அந்த எதிர்பார்ப்பெல்லாம் குட் பேட் அக்லி படம் வந்துட்டு 100% வந்துட்டு ப்ரூஃப் பண்ணி காமிக்கும் அப்படின்றது தான் உண்மை. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட கதை வந்து ஒரு பக்கம் லீக் ஆகிட்டு இருக்கு. அதுல என்ன விஷயம் அப்படின்னா நம்ம டீசரை பார்க்கும் பொழுதே வந்துட்டு அஜித் அவர்கள் கேங்ஸ்டர் ரோலையுமே தாண்டி ஒரு நெகட்டிவ் ஷேட்லேயே நடிக்க போறாரு அப்படின்னு ஒரு அப்டேட் வெளியாகி இருக்கு. அதுக்கடையில இந்த ஸ்டோரி வந்துட்டு ஒரு சில இடங்கள்ல வந்துட்டு லீக் ஆயிருக்கு. அதுல வந்துட்டு அஜித் அவர்கள் வந்துட்டு ஒரு வில்லன் கெட்டப்ல தான் இருப்பாரு. ஸோ நிறைய தவறுகள் செஞ்சு ஜெயிலுக்குள்ள போயிட்டு ரிட்டர்ன் வரும்பொழுது ஆக சிறந்த வில்லனாக மறுபடியும் வந்துட்டு உருவெடுத்து வர்றாரு அப்படின்ற மாதிரியும், அதுக்கப்புறமாக அவரோட எதிரிகளை வந்து அவர் எப்படி பழி வாங்குறாரு அப்படின்ற ஒரு கதை தான் இந்த குட் பேட் அக்லியோட ஃபுல்ஃபில் ஸ்டோரி அப்படின்னு ஒரு சில பக்கம் லீக் ஆயிட்டு இருக்கு. ஸோ நம்ம இதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த கதை வந்து உண்மையோ பொய்யோ, ஆனா இதை நம்ம கன்சிடர் பண்ணிக்காம இந்த ஒரு போஸ்டர்ஸை நம்ம பார்க்கும் பொழுதே வந்து நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்துட்டு ஒரு நெகட்டிவ் ஷேட்லயும் இருக்கும், அதே போல ஒரு பாசிட்டிவ் ரோலாக இருக்கக்கூடிய ஹீரோ ஷேட்லயும் வந்து நடிச்சிருக்காரு. ஸோ ஒரே நாள்ல இந்த டீசர் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 18 ஹவர்ஸ்ல வந்துட்டு 25 மில்லியன்ஸ்க்கு மேல வந்து பார்வையாளர்களை வந்து யூடியூப்ல வந்து கடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம தளபதி விஜயோட மாஸ்டர் படத்தோட அந்த டீசர் கூட லாஸ்ட் 24 ஹவர்ஸ்ல வந்துட்டு 19.3 மில்லியன்ஸ் அந்த மாதிரி சம்திங் வியூவர்ஸ் தான் வந்து வந்திருந்தாங்க. ஸோ அதை நம்ம கம்பேர் பண்ணும் பொழுது அஜித்தோட இந்த ஒரு டீசருக்கே வந்துட்டு வேற லெவலா ஹைப் இருக்கு அப்படின்றதா உண்மை. அது மட்டும் இல்லாம இந்த டீசரை பார்த்து அஜித்தோட ரசிகர்கள் எல்லாமே வேற லெவலான வைப் ஆயிட்டாங்க அப்படின்றதா உண்மை. ஸோ அந்த வைபோட தன்மை மாறாம இப்போ வரைக்கும் அதனுடைய வியூஸ் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம வரக்கூடிய மார்ச் மாசம் இந்த படத்தோட டீசருக்கு அப்புறம் ட்ரைலரு, இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் சாங்ஸ், போஸ்டர்ஸ் எல்லாமே வந்துட்டு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற ஒரு அப்டேட்டும் வந்திருக்கு. அப்புறம் என்ன, மார்ச் மாசம் அஜித்தோட ரசிகர்களுக்கு எல்லாமே அஜித் திருவிழா மாதிரி தான் அடுத்த மாசம் வரப்போகுது அப்படின்றது உண்மை. அது மட்டும் இல்லாம ஒரே டீசருக்கு ஒட்டுமொத்த ரசிகர்களையுமே வந்துட்டு ஆட்டம் போட வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம் நம்ம குட் பேட் அக்லி படத்தோட டீசர். ஸோ இந்த ஒரு படத்தோட டீசருக்கே இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் ஆடியன்ஸ் மத்தியில இருக்கும் பொழுது இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த படத்துல எவ்வளவு விதமான வரவேற்பு இருந்தாலுமே ஆடியன்ஸோட அந்த ரெஸ்பான்ஸ் அப்படின்றது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதான் உண்மை. ஸோ இந்த படம் தியேட்டர்ல எப்ப ரிலீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு தாட்ல தான் அஜித்தோட ரசிகர்கள் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ வரக்கூடிய ஏப்ரல் 10ஆம் தேதி எப்போ இந்த குட் பேட் அக்லி படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படத்திற்கு டீசருக்கே இவ்வளவு அமோகமான வரவேற்பு அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது இந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் அண்ட் சி. இது போல சினி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம காந்தம் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.